ஹாய் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எதுக்கு இந்த வீடியோன்னு பதிவு பார்த்தீங்கன்னா, இனிமேல் பதிவு தான் அதிகமாக போடுவேன், பாருங்கள். கோயில் குளம் எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் அர்ச்சனை பண்ணுற வரீங்க, எல்லாத்துக்கும் வரீங்க. பிள்ளை குட்டி நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், எல்லாத்துக்கும் நினைக்கிறீங்க. ஆனால் எல்லோரும் நினைக்கிற மாதிரி நீங்களும் உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்னு எல்லோரும் நினைக்கிறீங்களே, அதேமாரி நம்ம தாயை நம்மளை அதேமாதிரி நினச்சிருப்பாங்கல்ல, நீங்கள் ஏன் அதை நினைக்கல? நீங்கள் பெரிய பெரிய தவறுலாம் பண்ணி போட்டு பெற்ற தாயை வந்து கலங்க வச்சுட்டு நீங்கள் வந்து நமக்கு ஒரு கஷ்டங்கள் வந்தோன்னே தாயை வந்து ஆஹா நம்ம தாய்க்கு ஒரு வேளை சோறு போட கூட உனக்கு வழி தெரியாத, நீ எதுக்கு பிச்சை எடுக்க விட்ற? கோயிலுக்கு குளத்துக்கு நீங்கள் போய் போய் நீ அர்ச்சனை பண்ணிட்டு வந்து எதுக்கு? ஒன்றுத்துக்குமே வழி கிடையாது. ஒரு தாயை எவன் மதிப்பானோ அவனே வெல்வான். ஆனால் ஒரு தாயை நீ வந்து மரத்துக்கு மரம் ஒரு ஒரு தாயும் கலங்கிக்கிட்டு யாருமே இல்லாத மாரி ஒரு அனாதையாக கிடக்குறாங்க. அதுமாரிலாம் கிடக்க வைக்காதீங்க. இதேமாரி நம்மளையும் யோசித்தா நம்ம தாய் நம்மளையும் அதேமாரி விட்டுருக்கலாம். நம்ம விடாததுக்கு காரணம் என்னென்னா, நம்ம தான் இப்படி போயிட்டோமே, நம்ம பிள்ளைகள் போகக்கூடாது, நம்மளை படிக்க வச்சு எல்லாம் ஒரு ஆளாக்கி நல்ல ஒரு வாழ்க்கை துணையும் ஆக்கிட்டாங்க. ஆனால் அவங்களாம் அதேமாதிரி யோசிக்கும் போது நீங்கள் ஏன் அதை யோசிக்கலை? நீங்கள் பண்ண தவற உங்கள் பிள்ளைகளை செய்ய வைக்காதீங்க. எதுக்குன்னா நம்ம மனைவி எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ அதேமாரி நம்ம தாயை இருக்கிற வரையும் நல்ல மாதிரியாக வச்சு ஒரு வேளை சோறு கூட போட முடியாத ஒரு வக்கத்தவனாக நம்ம இருக்கக்கூடாது. இருக்கிற வரையும் அவங்க மனது புண்படுற மாதிரி நம்ம எதுவும் பண்ணாமல் அவங்கள சீரும் சிறப்புமாக கொஞ்ச நாள் காலத்துக்கு நல்ல மாதிரியாக வச்சுருக்கணும். இது எல்லா பெற்றோருக்கும் உணரணும். இதுக்காக தான் இந்த பதிவு. எதுக்கு சொல்கிறேன்னா, ஒவ்வொரு குடும்பத்துலேயும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்குது. பிரச்சனை இல்லாத மனிதனே கிடையாது. இந்த பிரச்சனையும் எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. பிரச்சனை இருந்தால் அதனால் பெற்ற தாயை கலங்க வைக்கிறதும், பெற்ற தாயை பிச்சை எடுக்க விடுறதும், பெற்ற தாயை அடித்து விரட்டுறதும், மனைவி பேச்சை கேட்டுக்கிட்டு யாரும் எதுவும் பண்ணாதீங்க. அதே மனைவி தான் அம்மா நல்லா இருக்கணும், தான் அண்ணன் நல்லா இருக்கணும், தான் தந்தை நல்லா இருக்கணும் நினைக்கும் போது ஏன் அடுத்தவங்க குடும்பத்தை பிரிக்க நினைக்கிறது? பிரிக்கவே கூடாது. எந்த மனைவியாக இருந்தாலும் சரி, எந்த ஆண் மகனாக இருந்தாலும் சரி, வர்ற பெண்மணி இதுவும் நம்ம குடும்பம், இது நம்ம குலம், அதுமாரி நினச்சி வாழ்த்தி வாழும் நினைக்கிற எல்லா பெண்களுக்கும் அதே குடும்பம் நம்மளை முன்னேற்ற வைக்கும். அந்த குடும்பம் மேலும் மேலும் வளர்ச்சியை கொடுக்கும். கோயில் குளம் போய் வர்றது வந்து எதுக்குன்னா, நம்ம வந்து ஒரு மன நிம்மதிக்கு தான் போயிட்டு வரோமே தவிர வேறு எதுவுமே கிடையாது. அதே பெற்ற தாயை நீ வணங்கிப்பார், அது கண்டிப்பாக உன்னை மேலே மேலும் கொண்டு வரும். நீ தவறான பாதையில் போயிட்டு இருந்துட்டு இருந்தீன்னா அந்த தவறான பாதையிலையும் போகக்கூடாதுன்னு சொல்கிறது நம்ம தாய் தான். அதனால் எந்த தாயும் எந்த கலங்கமும் வைக்காதீங்க. பிச்சை எடுக்க மைனாக வைக்காதீங்க, விடாதீங்க. விட்டிங்கன்னா நம்மளோட நம்மளை படைத்த ஆண்டவனாலையும் நம்மளை கஷ்டங்களை போக்க முடியாது, நம்ம பண்ணுற தவறுகளையும் உணர்த்த முடியாது. அதனால் இது ஒரு பதிவு. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணாலும் சரி, சப்போர்ட் பண்ணலனாலும் சரி, எவன் இறைவனுக்கு சமமாக சொல்கிறேன், எவன் ஒரு கட்டின பொண்டாட்டியும் சரி, அந்த பொண்டாட்டி எந்த அளவுக்கு முக்கியம்னு நினைக்கிறவனோ அதேமாரி பொண்டாட்டி வந்தோடனே அம்மா கமாண்டில் சொல்லுங்கள். ஒரு மனைவியை எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ அதேமாரி தாயை நம்ம வணங்குவோம். இது உங்களுக்கு ஒரு பதிவு. இந்த வீடியோவில் என்ன விளக்கம் வேணும்னு கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு வாழ்க்கையில் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு இருக்குது. முடிவு தெரியாமல் நீங்கள் தேவையில்லாத வேலை நிறைய பார்த்துட்ருக்கீங்க. ஒவ்வொருத்தர் கோயிலுக்கெல்லாம் போயிட்டுருக்கோம், ஒவ்வொரு தாயும் நாங்கள் பார்த்துட்ருக்கோம். அது சொல்கிறத கண்ணீரை பார்த்தா கலங்க வைக்கிது. மீண்டும் இன்னொரு பதிவோடு பார்க்குறேன், இன்னொரு பதிவுலையும் சொல்லுவேன். நீங்கள் வீடியோ பார்த்தாலும் சரி பார்க்கலனாலும் சரி, இதுதான் இந்த வாழ்க்கைக்கு அர்த்தம்.